இன்றைய தியானம். உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன், கர்த்தாவே உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது. சங்கீதம் ஐம்பத்தி நான்கு ஆறு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? இன்று கர்த்தருடைய நாள். பிரியமானவர்களே, கர்த்தரை நாம் துதிப்பதற்காக, ஆராதிப்பதற்காக, மகிமைப்படுத்துவதற்காக, அவருடைய சமூகத்திலே சாட்சியாய் நிற்பதற்காக, அவருக்கென்று காணிக்கைகளை உற்சாகமாய் கொடுப்பதற்காக, அவருடைய தேவ வார்த்தைகளை பரலோகத்திலிருந்து கர்த்தர் நமக்கு கொடுக்கும்படியாக நம்மை நாம் ஆயத்தப்படுத்தி கொண்டு ஆண்டவருடைய ஆலயத்துக்கு கடந்து செல்வதற்காகவே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற நாள் இது. கர்த்தருடைய நாள். இந்த நாளிலே சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதுகிறார், உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன். கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம போய் பழைய ஏற்பாட்டில் அவங்க பலி செலுத்தினாங்க. இன்னைக்கு நாம பாடல், துதி, ஆராதனை, ஆமென், கர்த்தருக்கென்று பலிகளை செலுத்தி கர்த்தருக்கு நம்மையே ஜீவ பலியாய் அர்ப்பணித்து அவரை ஆராதிக்கும் பொழுது பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மையும் நம்முடைய புத்தியுள்ள ஆராதனையும் கர்த்தர் அங்கீகரித்து அவருடைய தாசர்கள் மூலமாக, ஊழியர்கள் மூலமாக வேத வசனங்களை கொடுத்து நம்மை பலப்படுத்துவார், நம்மை ஆற்றுவார், நம்மை தேற்றுவார், நம் காயங்களை கட்டுவார், நமக்கு வேண்டிய கிருபைகளை கொடுப்பார். தாவீது சொல்லுகிறார், நான் உமக்கு பலியிடுவேன். எப்படி? உற்சாகத்தோடு, துக்கத்தோடு அல்ல, விசனமாய் அல்ல, உற்சாகத்தோடு அவருக்கு பலி செலுத்த போகிறோம். கர்த்தாவே உமது நாமத்தை துதிப்பேன், அதுதான் நலமானது, அதுதான் நலமானது. அறுபத்தி ஆறாம் சங்கீதத்திலும் பதிமூன்று முதல் பதினாறு வரை உள்ள வசனத்தில் சங்கீதக்காரன் எழுதுகிறார், சர்வாங்க தகன பலிகளோடே உமது ஆலயத்திற்குள் பிரவேசிப்பேன், என் இக்கட்டில் நான் என் உதடுகளை திறந்து என் வாயினால் சொல்லிய என் பொருத்தனைகளை உமக்கு செலுத்துவேன். ஆட்டுக்கடாக்களின் நின புகையுடனே கொழுமையானவைகளை உமக்கு தகன பலியாக இடுவேன், காளைகளையும் செம்மறியாட்டு கடாக்களையும் உமக்கு பலியிடுவேன். தேவனுக்கு பயந்தவர்களே, நீங்கள் எல்லாரும் வந்து கேளுங்கள், அவர் என் ஆத்துமாவுக்கு செய்ததை நான் சொல்லுவேன் அப்படிங்கிறார். நாமும் கூட இன்னைக்கு கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று ஜீவபலியாய் நம்மை நாம் அர்ப்பணித்து பாடி துதித்து ஆராதனை செய்யும் பொழுது கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கடந்த வாரம் முழுவதும் செய்த எல்லா நன்மைகளை நினைத்து நாம் அவருக்கு சாட்சி சொல்ல போகிறோம். சாட்சி சொல்லும் பொழுது அவருடைய இருதயம் களி கூறும் பிரியமானவர்களே, உண்மையாகவே களி கூறும் பிரியமானவர்களே. நூற்றி பதினாறாம் சங்கீதம் பதினேழாம் வசனத்திலும் கூட சங்கீதக்காரன் எழுதும் பொழுது எழுதுகிறார், நான் உமக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன்.
நம்ம எப்படிப்பட்ட பலிகளை செலுத்துறோம்னு கர்த்தர் பார்க்கிறார். உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி, அதை நம்ம செலுத்தும் பொழுது, கர்த்தருடைய நாமத்தை நம்ம தொழுது கொள்ளும் பொழுது கர்த்தர் அதிலே பிரியப்படுகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆலயத்துக்கு பாட்டு ஆராதனை எல்லாம் முடிஞ்சு பிரசங்க நேரத்துல மாத்திரம் போற குணாதிசயம் உடையவர்களாக இருப்போமானால் நம்ம தான் ஆசீர்வாதத்தை இழப்போம். நம்ம ஆண்டவருடைய ஆலயத்துக்கு உற்சாகமாய் போய் அவரை ஸ்தோத்தரித்து துதித்து ஆராதித்து காணிக்கைகளை கொடுத்து அவரை மகிமைப்படுத்தும் பொழுது அவருடைய இருதயம் களி கூறும். பிரியமானவர்களே, ஏழாம் சங்கீதம் பதினேழாம் வசனத்திலே தாவீது எழுதுகிறார், நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். தாவீதின் தேவனை துதிக்க நீங்களும் நானும் ரெடி ஆயிட்டு சீக்கிரமா கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று துதிக்கணும்னு ஆசைப்படும் பொழுது நம்முடைய வாயிலே கர்த்தர் துதி பலியை வைப்பார். அவரை துதிக்கிற ஆராதனை பாடல்களை வைப்பார். உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ண கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே உதவி செய்வார். இருபத்தி ஓராம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனத்தில் சங்கீதக்காரன் எழுதுகிறார், கர்த்தாவே உம்முடைய பலத்திலே நீர் எழுந்தருளும், அப்பொழுது உம்முடைய வல்லமையை பாடி கீர்த்தனம் பண்ணுவோம். சர்ச்சில் யார் வரணும்னா பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் வரணும். அவர் இல்லாத சபை சபையே இல்லை. அவருக்கு இடம் கொடுக்காத சபை, அவரை வரவேற்காத சபை, அவருக்கு முழு ஆளுகையும் கொடுக்காத சபையில் அவர் எப்படி எழுந்தருள முடியும்? கர்த்தர் தம்முடைய வல்லமை விளங்கும் பெட்டியுடன் நம்முடைய திருச்சபையில எழுந்தருளணும். அவருடைய பலத்திலே அவர் எழுந்தருளி வந்தா நாம எல்லாரும் சங்கீதக்காரர் சொன்னது போல ஆண்டவருடைய வல்லமையை பாடி நம்ம கீர்த்தனம் பண்ணுவோம். ஐம்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்திலும் கூட தாவீது இப்படியாய் எழுதி வைத்திருக்கிறார், நீரே இதை செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கும் துதித்து உமது நாமத்திற்கு காத்திருப்பேன், உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு முன்பாக அது நலமாயிருக்கிறது. ஓய்வு நாளின் பாட்டாகிய சங்கீதம் என்று தொண்ணூத்தி ரெண்டாம் சங்கீதத்தை நம்ம வாசிக்கிறோம். அந்த சங்கீதத்திலும் சங்கீதக்காரன் ஒன்றாம் வசனத்திலே எழுதுகிறான், கர்த்தரை துதிப்பதும் உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதும். அப்படியே நீங்க தொடர்ந்து வாசிக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னா அதுதான் நலமாயிருக்கும் என்று சொல்லி மூன்றாம் வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதுகிறான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு குடும்பமாக கடந்து செல்லுகிற கிருபை பெற்றவர்கள் குடும்பமாக கடந்து செல்லுங்க. நான் தனியாக தான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லிக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட வருவார், நீங்க போங்க. நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதினது போல, கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. அவருக்கு எது பிடிக்குமோ அதை செய்யறதுக்கு தான் அவருடைய நாள்ல நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். நம்ம எல்லாரும் கர்த்தருடைய ஆராதனைக்காக ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஐம்பத்தி நான்காம் சங்கீதம் ஆறாம் வசனத்தின்படி உலகம் அனைத்திலும் இந்திய தேசத்திலே தமிழகத்திலே எங்கள் கிராமங்களிலே குக்கிராமங்கள் நடைபெறப் போகிற திருச்சபைக்கு கர்த்தர் வருவீராக.
உம்முடைய வல்லமை விளங்கும் பெட்டியுடன் ஒவ்வொரு சபையிலும் எழுந்தருளுவீராக. உம்முடைய ஆளுகைக்கு எங்கள் திருச்சபை ஆராதனைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். உற்சாகத்துடன் ஒவ்வொருவரும் உமக்கு பலி செலுத்த, உம்மை ஆராதிக்க, ஜீவ பலியாய் அர்ப்பணிக்க கிருபை தாரும் அப்பா. சங்கீதக்காரனாகிய தாவீதை போல ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய நாமத்தை துதிக்கும் பொழுது ஆண்டவரே அதுவே உம்முடைய பார்வைக்கு நலமானது ஐயா. கர்த்தாவே, துதித்து ஆராதனை செய்து உமக்கென்று சாட்சி பகர்ந்து காணிக்கைகளை கொடுத்து உம்முடைய வார்த்தைக்காய் காத்திருக்கும் பொழுது ஊழியர்கள் வாயிலை கிருபை உள்ள வார்த்தைகளை, அபிஷேகம் நிறைந்த வார்த்தைகளை, எச்சரிக்கும் வார்த்தைகளை, வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை தருவீராக. வார்த்தைகளை பெற்றுக்கொள்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் திருப்தியாய் வீட்டுக்கு வர கர்த்தர் உதவி செய்யும் அப்பா. அவருடைய ஆத்துமா திருப்தி அடையட்டும், பாதுகாத்துக் கொள்ளும். ஊழியத்திற்கு விரோதமாய், ஊழியர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறதான எல்லா அந்தகார வல்லமைகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்கிறோம். உம்முடைய நாமத்திலே ஜெயம் எடுக்கிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.